பிரான்சில் பல பகுதிகளில் 10 மில்லியனுக்கும் அதிகமான வீடுகள் ஆபத்தில் இருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் கடுமையான வெப்பம் அதிகரிக்கும் நிலையில் வீடுகளில் அதிகமான விரிசல்கள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. மழையின் மண் ஈரப்பதம் அதிகரிக்கும் போது உப்பும் பண்பும் வெப்பம் அல்லது வறட்சி காரணமாக சுருங்கும் இயல்பும் கொண்டது. இதனால் கட்டிடங்கள், குறிப்பாக பழைய வீடுகள் உடைபட்டு விரிசல்களுடன் பாதிக்கப்படுகின்றன. இது நாடளாவிய அளவில் சுமார் 10 மில்லியன் வீடுகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த ஆபத்தை பற்றி தெரிந்து கொள்ள பிரெஞ்சு அரசு வழங்கும் georisques.gouv.fr என்ற இணையதளத்தில் உங்களது வீட்டின் நிலைமை பற்றி தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். 2000ஆம் ஆண்டுக்கு பிறகு கட்டப்பட்ட வீடுகள் இந்த திடீர் நிலைமைகளை சமாளிக்க கட்டுமான விதிமுறைகள் மூலம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பழைய கட்டிடங்களுக்கு இது பொருந்தாது என்பதால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம். பழைய வீடுகளுக்கு தடுப்பு நடவடிக்கைகள் இருப்பினும் அவை பெரும்பாலும் செலவு செய்யும் திட்டங்களாகவே காணப்படுகின்றன. எனவே ஒரு நிலவியல் நிபுணர்கள் அல்லது அமைப்புகள் மூலம் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். இது உங்கள் வீட்டிற்கு ஏற்படும் எதிர்கால சேதங்களை தடுக்கலாம். இந்த பிரச்சினையால் உங்கள் வீடு சேதமடைந்தால் அதற்கான இழப்பீடு பெற இயற்கை பேரிடர் காப்பீடு மூலம் முடியும். இருப்பினும் இதற்கும் சில நிபந்தனைகள் உண்டு. முதன்மையாக உங்கள் வீட்டு காப்பீட்டு திட்டத்தில் இயற்கை பேரிடர் காப்பீடு சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, உங்கள் பகுதியை அரசாங்கம் இயற்கை பேரிடர் உத்தரவு என அறிவிக்க வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது.